ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது வசனம். என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். ஆம் தேவ ஜனமே, நாம் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டபடியினாலே நாம் என்னதான் கர்த்தருடைய ஜீவ சுவாசத்தினால் நமக்கு ஜீவன் உண்டாயினாலும் கூட இந்த மண்ணினுடைய காரியங்கள் நமக்கு எப்பொழுதும் ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஆத்துமா எப்பொழுதும் மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, மண்ணுக்குரிய நினைவுகளை நினைத்து கொண்டிருக்கிறது. இதோ கவலைகள், கண்ணீர், பிரச்சனைகள், சூழ்நிலைகள், போராட்டம் இவைகளே நினைத்து கொண்டிருக்கிறது. வெற்றி கர்த்தர் என்ற வசனங்களை எல்லாம் மறந்து விடுகிறதா இருக்கிறது. என் தேவன், என் இரட்சகர், என் கன்மலை, என் கோட்டை என்பதையெல்லாம் மறந்து விடுகிறதா இருக்கிறது. அப்பா, உம்முடைய வேத வசனத்தின்படியாக என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி சங்கீதக்காரன் கேட்கிறான். நீங்களும் இந்த நாளிலே இதை கேட்க வேண்டிய ஒரு ஜெபமா இருக்கிறது. தேவ ஜனமே, நீங்கள் உங்கள் இரு கரங்களை உயர்த்தி கேளுங்கள். அடிக்கடி மண்ணுக்குரிய சிந்தனை உங்களுக்கு வருகிற பொழுது, வியாதி மரண வேதனை வருகிற பொழுது, பஞ்சம் பசி வருகிற பொழுது, ஐயோ கர்த்தர் நம்மை கைவிட்டாரோ என்று சொல்லி நீங்கள் நினைக்கிற பொழுது நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்திலே கையை வைத்து சொல்லுங்கள், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறதுப்பா, என் சிந்தனை மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறதுப்பா, என்னை உயிர்ப்பீங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்க வசனத்தின் பிரகாரமாக என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்களுடைய ஆத்துமா ராஜா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறபடினாலே சுவாமி தகப்பனே, இந்த மண்ணுக்குரிய சிந்தனைகள் எங்களுக்குள்ளே எப்பொழுதும் இருக்கிறபடினாலே ராஜா தகப்பனே, எங்களுக்கு உங்க வசனத்தின்படியாக அப்பா மண்ணுக்குரிய நினைவுகள் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் வசனம் அதை மேற்கொள்ள எங்களுக்கு கிருப கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். வசனத்தை மாத்திரமே நாங்கள் சிந்திக்க, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைப்பதற்கு, பூமிக்கு பதிலாக வானத்திற்குரிய சிந்தனைகள் எங்களிடத்திலே வருவதற்கு உங்க வசனம் எங்களை தயார்படுத்துகிறது என்ற சிந்தனையோடு உம்முடைய வசனத்தின்படி எங்களை உயிர்ப்பியும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.